உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலில் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் யார்? அரசாங்கத்திற்காகவே பிறந்தவர்கள், அரசு வேலை செய்வதற்காகவே பிறவி எடுத்தவர், நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி பறப்பவர்கள், அரசாங்க அந்த நிர்வாக திறனை தலைமை பண்பை இயற்கையிலே பெற்ற சிறப்பான தலைவர்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட பாதங்கள் உள்ளடங்கிய ஒன்பது பாதங்களை உடையவர்கள்தான் இந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர். இவர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே ஐந்து பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. அதிலே சுக்கிரன் இருமுறையும், புதன், சூரியன், செவ்வாய் தலா ஒரு முறை இந்த ஆகஸ்ட் மாதத்திலே பெயர்ச்சி பெற்று அதனால் வருகின்ற விளைவுகள் என்ன, நல்லதா கெட்டதா என்பதை எல்லாம் இந்த பலாபலனிலே நாம் பார்க்க இருக்கிறோம். பெரியோர்களுடைய ஆசையை பெற்று வாழ்வில் சாதனை புரியும் சிம்ம ராசியினரே, நீங்கள் எதிர்ப்பவர்களை தக்க சமயத்தில் வெற்றி கொள்வீர்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் பணவரத்துக்கு அதிகரிக்கும். எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படுத்தும். மனதிலே சந்தோஷம் உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்வீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலமாக இழுபறியான காரியங்கள் சாதகமாய் நடந்து முடியும். தனஸ்தானத்தில் இருக்கும் குருவால் பொருளாதாரம் மேலும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிக பெரிய செயலை செய்து முடிப்பீர். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். முக்கிய நபர்களின் ஆதரவு கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவருடைய பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்கும். மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து பாராட்டை பெறுவீர். குடும்பத்திலே இருந்த டென்ஷன் நீங்கும்.
கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களால் தேவையான உதவி கிடைக்கும். பெண்களுக்கு எந்த தடையும் தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். மனதிலே மகிழ்ச்சி உண்டாகும். கலைத்துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாய் நடக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் எடுத்த கொண்ட வேலையிலே இருந்த பிரச்சனைகள் தீரும். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை தரும். அரசியல் துறையினருக்கு ஆயுதங்கள் கையாளும் பொழுது, வாகனங்கள் ஓட்டும் பொழுது எச்சரிக்கை அவசியம். வீண் செலவு ஏற்படும். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம். மாணவர்களுக்கு கல்வியிலே முன்னேற்றம் உண்டாகும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளி. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மகம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் தொழில் வியாபாரம் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்படும். எதிர்பார்த்த நிதி உதவி ஓரளவு கிடைக்கும். ஆர்டர்களுக்காக இருந்து வந்த அலைச்சல் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களும் விருப்பம் இல்லாத மாற்றம் வரலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பூரம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் நண்பரிடம் கவனமாக பழகுவது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திரம் ஒன்னாம் பாதம் உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எந்த ஒரு காரியத்தை செய்து முடிக்கும் வரை அந்த காரியம் முடியுமோ முடியாதோ என்ற மனக்கவலை, வீண் அலைச்சல் குறை. மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெறுவது பற்றிய மனக்கவலை, சக மாணவர்களுடைய வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள், தெய்வீக காரியங்கள் என்னென்ன? அருகில் இருக்கும் சிவன் ஆலயத்திற்கு சென்று ஞாயிற்றுக்கிழமையில் அபிஷேகம் செய்து வணங்க எல்லா தொல்லைகளும் நீங்கும். எதிர்பார்த்த காரியம் நன்றாக நடக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் சூரி, அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், பச்சை, சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஐந்து, மூன்று, ஒன்பது ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு காலையிலே ஆறு மணி அளவிலும் மாலையில் அதே ஆறு மணி அளவிலும் இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன்கள், தினப்பலன்கள் சொல்லப்படுகிறது. அதனோடு ஜோதிட சிறு குறிப்பு, பஞ்சாங்கம் குறிப்பு, கோச்சார பலன்கள், பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான பகுதிகள் எல்லாம் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதையும் நீங்கள் பார்த்து கூடுதல் இன்பம் பெற வேண்டும். மேலும் ஜோதிட வழிகாட்டுதலையும் பெறலாம். கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. ஆகையால் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.